Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம தன்னோட எஜமானர்கள் மேல அன்பையும் பாசத்தையும் கொட்டி வச்சிருக்கிற சில உயிரினங்களை தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க ரெண்டு பேர் ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கூட அவங்க வீட்டுல இருக்கிற பூனையும் நடந்து வந்துட்டு இருக்கு. அந்த நேரத்துல ஆப்போசிட்ல ஒரு லேடி அவங்க நாயை கூட்டிட்டு வாக்கிங் வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த அந்த பூனை, இந்த நாய் இவங்களை எதுவும் செஞ்சிடக்கூடாது அப்படின்னு இதுவே முதல் ஆளா சண்டைக்கு போயிருக்கு. அந்த லேடி பாவம் அவங்க நாயை அப்படியே கையிலே தூக்கிக்கிட்டாங்க. ஆனா பூனை கண்ட்ரோல் ஆகவே இல்லை. அடுத்ததான் இங்க டைனோசர் மாதிரி வேஷம் போட்டுட்டு இவரு பக்கத்துல வர்றதுக்கு ட்ரை பண்றாரு. இதை பார்த்து அந்த குட்டி நாய் அவர்கிட்ட எவ்வளவு சண்டைக்கு போகுது பாருங்க. இங்க இவரு அவரோட பையனை சும்மா அடிக்கிற மாதிரி நடிக்கிறாரு. இதை பார்த்து அந்த நாய்க்கு பயங்கரமா கோவம் வருது. அடிக்க கூடாது அப்படின்னு அவரை பயங்கரமா குறைச்சி தடுத்திருக்கு. நைட்டு ஏடிஎம்ல போய் பணம் எடுக்கணும் அப்படின்னா இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலாம். பாருங்க, அவருக்கு பாதுகாப்புக்கு எத்தனை நாய் உட்கார்ந்துருக்குன்னு. அவரு பக்கத்துல ரெண்டு, வாசல்ல ரெண்டு, ரோட்ல ஒண்ணு. இதையும் மீறி யாரும் பக்கத்துல வர முடியாது. இங்க இந்த பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கவங்களோட பூனை தான் அது. சோ இவரு அவங்கள அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணும்போது உடனடியே அந்த பூனை வேகமா போய் தடுக்குது. அவங்க மேல இந்த பூனைக்கு எவ்வளவு பாசம் பாருங்க. அவரை கடிக்கிறதுக்கும் ட்ரை பண்ணுது. கொஞ்சம் விட்டு அவரை கடிச்சு கொதறிடும் போல மெது மெதுவா அவரை கடிச்சுக்கிட்டே இருக்கு. எங்க வீட்டுல ஆள் இல்லாத நேரத்துல யாராவது கதவு திறந்து உள்ள வந்தா இந்த நாய் என்ன பண்ணும் அப்படிங்கறத டெமோவா செஞ்சு காட்டியிருக்காங்க. இதுக்காக தெரியாத ஒருத்தரை உள்ள அனுப்பி இருக்கிறாங்க. உள்ள இருந்து வேகமா அந்த நாய் ஓடி வருது பாருங்க. தெரியாதனமா திருடங்க யாராவது இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சா இப்படித்தான் நடக்குமா. கதவை திறந்து வெளியே போக விடாம உள்ளேயே லாக் பண்ணிடுச்சு. இங்க இந்த அன்னப்பறவை இவங்களோட பேக்கை பிடிச்சு இழுத்துருக்கு. இதை பார்த்தா அவங்களோட நாய் அந்த அன்னப்பறவையோட கழுத்தை வேகமா பிடிக்குது. ஆனா அந்த நாயை ஒரு விதத்துல பாராட்டணும். ஏன்னா அந்த அன்னப்பறவைக்கு வலிக்காத மாதிரி, அதுக்கு எதுவுமே கடிப்படாத மாதிரி ரொம்ப சாஃப்டா தான் பிடிச்சு இழுக்குது. ஆனா அந்த அன்னப்பறவைக்கு என்ன கோபம்னு தெரியல, திரும்ப திரும்ப இவங்களையே கொத்துறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கு. ஒரு வழியா அந்த நாய் அந்த அன்னப்பறவையை இழுத்து தூரமா விட்டுருக்கு. இங்க இவரு இந்த நாயோட சேர்ந்து விளையாடிட்டு இருக்காரு. அந்த நாய் சத்தம் போட்டிருக்கு. இதை பார்த்ததும் இந்த பூனை இந்த நாய்க்கு ஏதோ ஆபத்து அப்படின்னு நினைச்சிட்டு வேகமா ஓடி வந்து அவர்கிட்ட சண்டை போடுது. அவர் அந்த நாயை விடாம இருக்கிறத பார்த்ததும் அவரை கடிச்சு வச்சுட்டு போயிருக்கு. இந்த பூனைக்கு அந்த நாய் மேல எவ்வளவு பாசம் பாருங்க. இங்கேயும் இந்த அன்னப்பறவை இந்த குட்டி பையனை கொத்துறதுக்காக ஓடி வருது. இதை பார்த்த அந்த நாய் வேகமா அதுகிட்ட சண்டைக்கு போயிருக்கு. நாய்கள் எந்த நேரத்துல கூட இருக்குதோ இல்லையோ, ஆனா ஏதாவது ஆபத்து அப்படின்னு வரும்போது முதல் ஆளா பக்கத்துல இருக்கும். இங்க ரெண்டு பொண்ணுங்க இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த டைம்ல இந்த பொண்ணு அந்த பொண்ணை அடிக்கிற மாதிரி நடிக்குது. இதை பார்த்ததும் அந்த நாய் அந்த பொண்ணு கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. எவ்வளவு பாசம் பாத்தீங்களா அந்த பொண்ணு மேல. இங்க இந்த குட்டி பாப்பாவுக்கு முன்னாடி இந்த நாய் வந்து நின்னு குறைச்சிட்டு இருக்கு. இதை பார்த்தா அவங்க வீட்டு பூனை எவ்வளவு வேகமா ஓடி வருது பாருங்க. அந்த வேகத்துல அதை துரத்தி விட்டுருக்கு. இங்க இவர் ஏதோ ஆபீஸ் ரூம்ல இருக்கிறாரு. அப்ப அங்க யாரோ வராங்க. வந்ததும் இவரு கதவு திறக்கிறாரு. ஆனா உள்ள வந்தவங்க அவர்கிட்ட சண்டைக்கு வராங்க, அவரை மிரட்டுறாங்க. இதை பார்த்த அந்த நாய் பயங்கரமா அந்த ஆள்கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. பயந்து போன அந்த ஆள் விட்டா போதும் அப்படின்னு கதவை திறந்துட்டு வெளியே ஓடிட்டாரு. இங்கேயும் இந்த பையனோட அப்பா அந்த பையனை அடிக்கிற மாதிரி சும்மா கை ஓங்குறாரு. இதை பார்த்ததும் அந்த நாய் அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு அவரை தடுக்குது பாருங்க. அந்த நாய் அவரை தடுத்ததை பார்த்ததும் அந்த பையனுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. இங்க இவரோட பசுமாடு தூரத்துல நிக்குது. அவரை கம்ப வச்சு அடிக்கிற மாதிரி இன்னொருத்தர் சைகை பண்றாரு. இதை பார்த்ததும் அவரோட பசுமாடு எவ்வளவு வேகமா ஓடி வருது பாருங்க.
இங்க இந்த குதிரை அமைதியா நிக்குது, இந்த நாயும் அமைதியா நிக்குது. இந்த குதிரை அந்த லேடியோட காலை பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுது. உடனடியா அந்த நாய் அந்த குதிரை கிட்ட சண்டைக்கு போகுது. எவ்வளவு கவனமா இருக்குது பாருங்க. இங்க ஒருத்தர் கடையில போய் பொருள் வாங்குறதுக்காக சைக்கிள் இங்க நிறுத்திட்டு கடைக்கு போயிருக்கிறாரு. இந்த சைக்கிளுக்கு காவலாதான் அந்த நாய் இங்க உட்கார்ந்துருக்கு. என்ன ஒரு பொறுப்பு பாத்தீங்களா? இப்போ அதோட எஜமானர் கடைக்கு போயிட்டு திரும்ப வந்துட்டாரு. அது வரைக்கும் இது பொறுமையா இருந்திருக்கு பாருங்க. அவர் சைக்கிள் எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகுறாரு. இந்த நாய் எப்படி போகுது பாருங்க அவர் கூட. அதுவும் பின்னாடி இருக்கிற கேரியர்ல ஏறி உட்காந்துக்குது. சூப்பரா இருக்குல்ல பாக்குறதுக்கு. ரொம்ப பொறுப்பான நாய் தான் போல இது. இங்க இந்த பெரிய நாயும் பூனையும் ஒரே வீட்டுல உள்ளது. இந்த இடத்துக்கு புதுசா ஒரு நாய் வந்து இந்த பெரிய நாய்கிட்ட சண்டைக்கு வருது. இத பின்னாடி பெஞ்சில உட்கார்ந்துட்டு இருக்கிற பூனை பொறுமையா பாத்துட்டு இருக்கு பாருங்க. ஒரு கட்டத்துல பூனைக்கு கோபம் தாங்க முடியல, ஒரே அடியா அடிச்சு இந்த நாயை விரட்டி விட்டுருக்கு. இங்க பக்கத்து வீட்டுல உள்ள பூனை இந்த பூனை கிட்ட சண்டைக்கு வந்திருக்கு. இத பார்த்ததும் இந்த பூனை தூரத்துல இருந்து ஓடி போய் அதை விரட்டி விட்டுருக்கு. என்னோட ஃப்ரெண்டு மேல எவ்வளவு பாசம் பாருங்க. இங்க ஒருத்தர் அவரோட ஃப்ரெண்டை பார்க்க போயிருக்கிறாரு. ஃப்ரெண்டு நான் மாடியில தான் இருக்கிறேன், படி ஏறி வா அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா இவர் இந்த படியை கடந்து போகிறதுக்குள்ள பட்ட பாடு அவருக்கு தான் தெரியும். இந்த பூனை படியிலே நின்னுட்டு அவரை மேல ஏற விடாம பயங்கரமா கத்திருக்கு. ஒரு வழியா சமாளிச்சு மேல ஏறி இருக்கிறாரு. ஆனா அந்த பூனையோட ஆக்ரோஷம் மட்டும் கொஞ்சமும் குறையலையாம். தெரியாத ஆள் வீட்டுக்குள்ள நுழையிறதுனால பாதுகாப்புக்காக கத்தி சத்தம் போட்டு எல்லாரையும் கூப்பிட்டுருக்கு. இங்க இந்த வெள்ளை குதிரையை ஒரு கழுதை துரத்திட்டு வருது. இதை பார்த்த அந்த கருப்பு குதிரை அந்த கழுதை கிட்ட சண்டைக்கு போயிருக்கு. வெள்ளை குதிரைக்கு பக்கத்துல நெருங்கவே விடாம அந்த கருப்பு குதிரை எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்குது பாருங்க. இங்க ஒருத்தர் அவரோட பூனையோட சேர்ந்து இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. ஆனா அந்த பக்கமா ஒரு பெரிய நாய் இவங்களை நெருங்குறதுக்கு வந்திருக்கு. இதை பார்த்ததும் இந்த பூனை ரொம்ப வேகமாவும் கோபமாவும் அதை போய் துரத்தி இருக்கு. நம்மளை பாதுகாக்கிறதுக்கு வீட்டுல இருக்கிற நாய் மட்டும் காவலாளியா இல்ல, சில வீடுகள்ல இருக்கிற பூனைகளும் வீட்டுல இருக்கிறவங்கள இருபத்தி நாலு மணி நேரமும் பாதுகாத்துட்டே இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா தன்னுடைய எஜமானர்கள் மேல அதிக அன்பு கொண்ட சில விலங்குகளை தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.